இந்த நாலு விஷயத்த யார் ஒருத்தர் கண்டிப்பா செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும் முதல்ல அன்னைக்கு சிவபெருமானுக்கு நாம அபிஷேகம் அடுத்து ஒரு வேணும் அன்றைக்கு சிவபெருமானுக்கு நாம அர்ச்சனை பண்ணணும் அடுத்து மூன்றாவது சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும் காலையில எந்திரிச்சதுல இருந்து அடுத்த நாள் விரதம் முடிச்சு ராத்திரி ¡Tungra, frecón! ¿no? சிவாய நம நம சிவாய ஏதாவது ஒரு நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லணும் அடுத்து நாலாவதா மிக முக்கியமான ஒரு விஷயம் இதை எல்லாருமே செய்யலாம் இந்த சிவராத்திரி நேரத்திலேயே மிக முக்கியமான நேரம் மூன்றாம் காலத்துல வரக்கூடிய லிங்கோத்பவ நேரம் நள்ளிரவு சரியா அந்த பன்னெண்டு மணி அப்படிங்கிற அந்த நேரம் பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னிரெண்டே ஹால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நிச்சயமா தியானம் அப்படிங்கறது பண்ணணும்